வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவேந்திர வேளாளர் இங்கிட்டு போராட்டம், இங்கிட்டு தேவர் பேரவை இங்கிட்டு போராட்டம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இமானுவேல் சேகரனுக்கு குருபூசை நடத்துறது, அரசு விழா எடுக்கிறது, இதெல்லாம் உடனே நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணாங்க. ரெண்டா ஹைகோர்ட்லேயே வேற போட்டாங்க, ஹைகோர்ட் தள்ளுபடி பண்ணிடுச்சு. அப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மறவர் சங்கத்தை கூட தடை பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் போராட்டத்தை இதுலேருந்து எங்கே இருந்து வருது அப்படின்னா, இந்த மாதிரி பாளையங்கோட்டையில் ஒருத்தர் கொண்டதுலேருந்து இப்போ விஸ்வரூபம் இது எடுக்குது. நான் என்ன ஏற்கனவே ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், இந்த குருபூசை நடத்தாதீங்க, வேண்டாம், வஉசி குருபூசை நடத்தாதீங்க, இமானுவேல் குருபூசை நடத்தாதீங்க, அரசு விழாவில் வேண்டாம், இதெல்லாம் தேவையில்லாத வேலை, தேவர் குருபூசை நடத்த வேணாம், இமானுவேல் குரு எல்லாத்தையுமே நடத்த வேணாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்க, தியாகிகளுக்கு மரியாதை தான் கொடுக்கணுமே ஒழிய அரசாங்கம் நீ இம்மா தியாகிகள் பேரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தையும் சாதி வளர்க்குறத நம்ம வந்து ஏற்றுக்கிற முடியாது. அதைத்தான் நான் சொல்கிறேன், ஆரம்பத்திலே சொன்னேன் நான், வேண்டாம், இது வந்து சாதி இங்கே ஒரு 1000 2000 பேரை வச்சுக்கிட்டு இங்கே தேவர் குருபூசைன்னு சொல்லிட்டு கே கே கேன்னு கடையை பூரா மதுரையிலேருந்து பரமக்குடி வரைக்கும் அவங்க பசும்பொன் வரைக்கும் கடையை பூரா அடைக்கிறது, சவுண்டு கொடுத்துட்டு போகிறது, லட்சக்கணக்கான வண்டியை போகிறது வர்றது, இது ஒரு சிலம்பலாக இருக்குது. அதே இமானுவேல் சேகரனுக்கு பார்த்துக்கோங்க, அன்னைக்கு கடையை பூரா அடைக்கிறது, அன்னைக்கு ஆய்வுன்னு சத்தம் கொடுக்குறது. வஉசி பறவைக்கு இதே மாதிரி தான். இப்படி ஒவ்வொரு குருபூசையும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது வருஷத்துல ஏதாவது ஒரு 15-20 குருபூசைன்னு சொல்லிட்டு கொள்றாங்க. என்னத்துக்காக குருபூசை ஏன் நடத்துறீங்கன்னு கேட்டால் எவன்ட்டு விளக்கமும் கிடையாது. என்ன குருபூசை, எதுக்கு குருபூசை? குருபூசைங்கிறது கடவுளும் குருநாதங்க முக்காலத்தை அறிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் குருபூசை. அவங்களே சில பேர் வேணாங்கிறாங்க. இதை விட்டுட்டு ஒண்ணுமே தெரியாது சாதாரண மனிதங்களுக்கு குருபூசை நடத்த வேண்டிய அவசியமே இல்லைப்பா. ஏய், இதெல்லாம் காலப்போக்கில் பெரிய பிரச்சனை ஆக்கிரும் பார்த்துக்குங்க. பெரிய பிரச்சனை ஆக்கிரும். இப்போ உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் குருபூசை நடத்திக்கிட்டே இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் அரசு விழா எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ என்னைக்கு இந்த சாதி பிரச்சனையா கிளம்பிடும். அதை பார்த்து இன்னைக்கு வேணா உனக்கு சிரிக்கலாம், இன்னைக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு வேணா சிரிக்கலாம். ஆனா இது என்னைக்கு இருந்தாலும் கனல் உள்ள பறந்துகிட்டே இருக்கு. அதை பார்த்து உள்ள நெருப்பா இருந்துகிட்டே இருக்கு. எப்போ வேணாலும் பக்குன்னு பத்திக்கிட்டு எரியும். அப்ப நீ அப்ப ஏன்டா முடிவுக்கு வருவா? அப்ப எல்லா சிலையும் எடுறான், எல்லா குருபூசை தடைன்னு வருவா. என்னைக்கு இருந்தா வந்தே ஆகும். அதை பார்த்துக்க, இது தேவையில்லை. நீங்க அரசியல் வளர்க்கறதுக்காக நீங்க ஒவ்வொரு மனுஷனை திருப்திப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு மனுஷன் திருப்திப்படுத்த முடியுமா? குருபூசை நடத்த வேணாம். ஒவ்வொரு தேவர் சமுதாயத்துக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோடியை கொடு, கையில கொடு, நான் பொழைச்சிக்கிடுவேன், அதை நான் ஏற்றுக்கிறேன். இமானுவேல் சேகரன் குருபூசை நடத்த வேணாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோடி இந்த வாங்கிக்க, சிலையை இமானுவேலை கேட்காத அப்படின்னு நான் கப்புன்னு படுத்துக்கிடுவேன். வஉசி குருபூசை பிள்ளைமாருக்கு போ ஒவ்வொரு கோடி இந்த வாங்கிக்க, குருபூசை வேணாம், ஒரு மயிர் பூசை வேணாம், இந்த காசை வச்சுக்க, நீ வேறு புழப்பம் நடத்து, இதே குருபூசை அப்படின்னு சொல்லு, அதை செய்ய பாப்பாமா. ஏப்பா, ஏன்னா முக்கா துட்டுக்கு ஒரு சிலையை வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் காட்டுறிய, இறந்த தலைவர்களை பிடிச்சிக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு நீ இன்னைக்கு மான மரியாதை சந்தோஷமாக தான் இருக்கும், நாளைக்கு ஒரு நாளைக்கு அது கேவலம் வரும்போதே தெரியும், ரொம்ப ஆபத்தா இருக்கும். பாடுபட்டது பூரா பாழாகி போகும் பார்த்துக்குங்க. இது வரைக்கும் சேகரிச்சு அவங்க நல்ல பேர் பூரா கெட்ட பேர் ஆகி ஒரு நிமிஷத்துல ஆக்கி விட்டுருவாங்க. அதை பார்த்துக்க. நீ அரசியல் நடத்துறீங்க, நீ நிர்வாகம் நடத்த மாட்டேங்கிறீங்க. தமிழ்நாடை பொறுத்தளவு இது ஒண்ணுமே சங்கடமா இருக்கு, நிர்வாகமே நடத்த மாட்டேங்கிறீங்க யாருமே. நிர்வாகம் என்ன, இங்க சாதி சங்கத்தை வளர்க்க முடியாது. நான் இறந்த தலைவர்களை நான் மரியாதை கொடுக்குறேன், நீ எதுக்கு மரியாதை பண்ற?
நீ போய் உனக்கு இந்த நிலைமை நான் மரியாதை கொடுத்துக்கிறேன், முதலமைச்சர் மரியாதை கொடுத்துக்குருவோம். அரசு விழா எதுக்கு? அதுக்கு யாருக்கு எடுத்தா எதுக்கு எடுத்தாலும் அரசு விழாவா? எதுக்கு நீ போன வந்து எல்லாத்துக்கும் நாளைக்கு அரசு விழா கேட்டா என்ன பண்ணுவீங்க? இப்ப சாதாரண மனுஷன் கூட உடல் உறுப்பு தானது கூட அரசு மரியாதை நீங்க சொல்லிட்டீங்க. அப்புறம் சாதாரண மனுஷன் எல்லாத்துக்குமே நீ அரசு விழா கேட்பானே, அதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? இது தேவையில்லை. பரமக்குடி வரைக்கும், மதுரையில இருந்து பரமக்குடி வரைக்கும், பசும்பொன் வரைக்கும் இதே அக்கப்படுறேன் பாருங்க. அக்டோபர் 37 ஒண்ணுமே பண்ண இந்த பக்கம் பூரா என்னமோ ஊரடங்கு உத்தரவு மாதிரி பண்ணியிருப்பாங்க. அது இமானி சேகரனுக்கு அப்படித்தான், வாவுசிக்கு அப்படித்தான். இது தேவையில்லாது. இது என்னைக்கு இருந்து சாதி பிரச்சனை நீங்களே வளர்த்து விட்டுக்கிட்டே வர்றீங்க. இது என்னைக்கு இருந்து குப்புன்னு பத்திக்கிட்டு எரிஞ்சு போகும் பாத்துக்கோங்க. இது நாயக்கு இல்லை. இந்த போராட்டத்தில் கிளம்பிட்டாங்க என்ன பண்ணுவீங்க? இதோ நிக்குமா? அது நிக்குமா? சரி, நீங்க பேச்சுவார்த்தையில அடக்கிப்படுறீங்க. பேச்சுவார்த்தையில அடங்குனது வந்து இன்னொரு நாளைக்கு கிளம்பாதுன்னு என்ன உறுதி சொல்றீங்க நீங்க? அங்கே கொலை நடந்திருக்கு, அங்கே வெற்றி அவன் மாறி மாறி வெட்டிக்கிறாங்க. நீங்க சட்டத்துல நடவடிக்கை எடுக்கணும். சட்டத்துல நடவடிக்கை நீங்க எடுக்கிறேன்ல, அவன் திருப்பி வெட்டுவேன்னு உங்களுக்கு தெரியும், போலீஸ்காரங்களுக்கு தெரியும். ஆனா அவனை கூப்பிட்டு வச்சு ஆசராக சொல்லியிருக்கீங்க. ஆசராக நான் வெட்டி கொடுத்துட்டாங்க. இப்ப திருப்பி வந்து என்ன பண்ணுவீங்க? இவன் வெட்ட வேண்டியது, நீங்க பாத்துக்கிட்டே வேடிக்கை பார்க்க வேண்டியது. ஒரு ஆளை வேணா ரெண்டு என்கவுண்டர் வேணா போடலாம். அவன் ரெண்டு பேரும் கூப்பிட்டு யார் யாரு பதிலுக்கு பதில் வருமோ அவனை பூரா அந்த காலத்தை குற்ற பரம்பரை சட்டம் போட்ட மாதிரி கையெழுத்து போற மாதிரி பதிலுக்கு பதில் யாருங்க இங்க நடக்கும் அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் திறந்து கையெழுத்து போட சொல்லியா? காலையில மாலையிலையா போட சொல்லியா? அதை உருவாக்குங்க திருப்பி. எந்த சாதியா இருந்தாலும் சரிதான், எந்த சாதி கணக்கு இல்லை. நான் அந்த காலத்துல தேவருக்கு மட்டும் தான் கையெழுத்து போட்டாங்க குற்றப்பரம்பரை சட்டங்கிறது. இப்போ அதெல்லாம் தேவையில்லை, எல்லா சாதிக்காரரும் வரணும். பதிலுக்கு பதில் யார் யாரு கூட செய்வாங்கன்னு பார்த்து போலீஸுக்கு தெரியுமில, எஸ்பிக்கு தெரியுமில, டிஎஸ்பிக்கு தெரியுமில, கவர்மெண்ட்டுக்கு தெரியும். நீ என்ன சொன்னாலும் போலீஸுக்கு கட்டாயம் தெரியும், பதிலுக்கு பதில் பண்ணுவேன், இது நடக்கும் போகும் உனக்கு நல்லா தெரியும். அப்போ உனக்கு அப்புறம் போலீஸ் எனக்கு குறை சொல்லு, காலையில மாலையில கையெழுத்து போடணும், அவனுக்கு பயத்தை ஏற்படுத்தணும். அப்பதான் அவன் திருப்பி பண்ண மாட்டேன். திருப்பி பண்ணா வாழ்க்கை போயிடும். வேற என்ன, போனது வந்து தனியா இருக்கட்டும், வாழ்க்கை போயிடும். வெள்ளைக்காரன் எதுக்கு வச்சிருந்தேன் காலையிலேயே மாலையிலையும் கையெழுத்து போடு அப்படின்னு என்ன காரணம் வச்சிருந்தேன்? கொள்ளையடிக்க போவேன், அவன் தடுப்பேன், அவனை வெட்டுவேன், குத்துவேன், அவன் சாவேன், அந்த குடும்பம் அழிஞ்சு போகும், நீ உள்ள கிடப்ப. இது எதுக்கு தேவை என்ன இருக்கு? ரெண்டு பேரையும் காப்பாற்றணும். நீ வந்து கையெழுத்து போடு, அப்ப அங்கே போக மாட்டில, அங்கே கொள்ளையடிக்க மாட்டில அப்படிங்கிறது அந்த வெள்ளைக்காரன் நல்ல நோக்கத்துக்கு தான் கொண்டு வந்தாங்க. இவங்க மாத்தி விட்டு விட்டாங்க. அதுக்கு என்ன பண்றது? அப்ப எல்லாரையும் பிடிக்கிறதும் இல்லை. ஆடு மாடு வச்சிருக்கிறோம் விட்டுருக்கேன், விவசாயம் பார்க்குறவன் விட்டுருக்கேன், கூலி வேலை பார்க்க சும்மா சுத்திட்டு திருறவனுக்கு தான். சில ஜாதிகள்லையுமே சுத்தி திருறவனுக்கு தான் பிடிச்சி கையெழுத்து போட சொல்லியிருக்கேன். அந்த ஜாதியை பூரா கையெழுத்து போட சொல்லலாம் யாரையுமே. அது மாதிரி இன்னைக்கு ஒரு சாதின்னு கிடையாது, எல்லா சாதிக்காரனும் எப்படி மாட்டேன். ஒரு சாதிக்காரன் என்ன, எல்லா சாதிக்காரரும் எப்படி மாட்டேன், எல்லா சாதிக்காரனுமே கொலை பண்றேன், எல்லா சாதிக்கும் கொள்ளையடிக்கிறேன். எல்லாத்தையும் பிடிச்சி உனக்கு போலீஸுக்கு தெரியுமில, எல்லாத்துக்கும் காலையில மாலையில கையெழுத்து போட சொல்லியா? அப்பத்தி அவங்களை காப்பாற்றலாம், காப்பாற்ற முடியாது சமுதாயத்தை. அவங்களுக்கு தெரியல. வெற்றி குத்துவினா பெருமை நினைக்கிறேன், கோவத்தை நினைக்கிறேன். கோவத்தால எதுவுமே செஞ்சிட முடியாது. உள்ளதே கிடக்கலாம், கம்பியே இறங்கலாம், உன்னை வேணா சூடு வேணா வாங்கி சாகலாம், சுடுகாட்டுக்கு போகலாம், எதுவுமே நடத்த முடியாது கடைசி வரைக்கும். நீ பழி தீர்த்துடலாம், நாலு பேர் உன்னை வீரன் வேணா கை தட்டலாம். அது எதுக்கு? சாகுறதுக்கு பிறக்கலப்பா, எல்லாரும் வாழ்றதுக்கு பிறந்திருக்கோம். அமைதியா வாழ்றதுக்கு நல்ல முறையா வாழ்ந்து போகணும். புண்டாட்டி பிள்ளையோட வாழ்ந்து கரெக்டாக போய் சேரணும். இதை விட்டு சும்மா அவனை வெட்டி அவனை குத்துறி அவனை உள்ள கிடைக்கும். அரசாங்கத்தை மீறி எல்லாம் எந்த வேலையும் செய்ய முடியாது. அது தெரிஞ்சுக்க. இன்னைக்கு வேணா நல்லா கும்பிட்டு இருப்பேன், இன்னைக்கு வேணா கம்முன்னு இருக்கலாம். நீங்க அரசாங்க எடக்கு மடக்கான ஆள் வந்துகிட்டேன்னு உங்க கதையில என்ன ஆகும்? என்ன மாதிரி ஆளா வந்தா என்ன ஆகும் உங்க கதையெல்லாம் பாத்துக்குங்க. நல்லா இல்லை, நல்லா இல்லை. முதல்ல அந்த சாதி சிலை பூரா முதல்ல தூக்குங்க. எந்த குருபூசையும் நடத்தக்கூடாது, தேவையே இல்லை. சில நேரத்தை அது இருக்கக்கூடாது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஆளாள் ஏவி விட்டுக்கிட்டு அங்கிட்டு குரு பூஜைங்கிறது, இங்கிட்டு அரசு விழாங்கிறது. அப்ப நாங்களாம் கிறுக்கொழிப்பலாம் எல்லாரும்.